ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்திருக்கு. திவ்யா கணேஷ் இந்த பிக் பாஸ் சீசன் நைனுடைய வெற்றியாளராக தெரிவாயிருக்காங்க. உண்மையிலேயே யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கு பாராட்டுகளையும் நன்றிகளையும் சொல்றோம். இந்த விஷயங்களோடு பிக் பாஸ் சீசன் நைன் ஃபைனல்ல நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் பகிர்ந்துக்க போறேன். ஃபுல்லா இந்த வீடியோ பாருங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ரெட் கார்டு தரப்பட்டிருந்த கமருதனையும் பார்வதியும் இந்த இறுதி நிகழ்ச்சிக்கு அழைத்தது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் தவறு செய்வது இயல்பான விஷயம்தான், அவங்கள மன்னித்து ஏற்றுக்கொள்ளலாமே அப்படின்னு பல பேர் சமூக வலைத்தளங்கள்ல புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி மீண்டும் பார்வதியும் கமருதனையும் இந்த இறுதி போட்டிக்கு அழைத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுவும் ஒரு மகிழ்ச்சியான தருணமாவே இருந்துச்சு. அதுலயும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நந்தினி அவங்களையுமே அழைச்சிருக்கலாம். சில நாட்கள் தான் என்றாலும் அவங்களும் இந்த சீசனோட ஒரு போட்டியாளர் அப்படிங்கனால அவங்களையும் கூப்பிட்டுருக்கலாம். ஏன் கூப்பிட மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியல, அல்லது இவங்க கூப்பிட்டு அவங்க மறந்துட்டாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. பாருனாலதான் இந்த சீசன் நைனே நடக்குது அப்படின்னு பல ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்குது. அது ஏற்க முடியாத ஒரு விஷயமா இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆயிரம் சொன்னாலும் பாரும் கம்மும் செய்தது குற்றம். இதை அவர்கள் மேடையில் பிரதிபலித்தது நல்ல விஷயம்தான். சாண்ட்ராவிடம் பாரு மன்னிப்பு கோரியதும் அவர் வந்து கட்டியணைத்துக் கொண்டதும் ஒருவேளை இது நடிப்பு மாதிரி நமக்கு தெரிஞ்சாலும் சிறந்த காட்சியாக தான் எல்லாருக்குமே இருந்துச்சு. வியானா சொன்ன விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இந்த சீசன் நகர்வுகளுக்கு பாருவின் பங்களிப்பு ஒரு முக்கியமான காரணமாக இருந்ததை மறுக்க முடியாது. ஆனா அது நேர்மறையாக அமைந்திருந்தால் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். மாறாக நெகட்டிவிட்டி நிறைந்திருந்ததால் பாருவின் செயல்களை ரசிக்க முடியாது. அவங்க கிட்ட நிறைய அறிவு இருக்கு, அதை சரியா பயன்படுத்தினா உயரத்துக்கு போவாங்க என்று விஜய் சேதுபதி சொல்வதும் இதைத்தான். பாருவையும் கம்முவையும் இறுதி நிகழ்ச்சிக்கு அழைத்ததன் மூலம் அவர்கள் மீதுள்ள களங்கம் குறைக்கப்பட்டிருக்கு. இது அவங்களோட வருங்கால பயணத்திற்கு துணையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பிக் பாஸ் உங்களுக்கு தந்த அனுபவம் என்ன என்று முன்னாள் போட்டியாளர்களிடம் கேட்கப்பட்ட போது கனி மட்டுமே ஒரு மாதிரி சிறந்த பதிலை சொன்னாங்க. மற்றவங்களிடம் போதுமான பதில்கள் இல்லை. பிரவீன் காந்தியும் திவாகரும் எதையோ சொல்லி சிரித்தார்கள். இந்த சீசன்ல அடிப்படை பிழைகள் ஒன்று போட்டியாளர்களோட தேர்வு. இன்ஸ்டாவில் பிரபலமாக இருக்கிறார்கள் என்கிற காரணத்திற்காகவே அவர்களை போட்டியாளர்களாக அழைத்து வந்தது இந்த சீசனுக்கு பெரிய பின்னடைவை தந்திருக்கு. எந்த ஒரு விசாரணையிலும் யாராலும் கோர்வையாகவோ தெளிவாகவோ நகைச்சுவையாகவோ பேச முடியல. விஜய் சேதுபதி என்கிற கண்டிப்பான வாத்தியார் முன்னால் வாய்ப்பொத்தி அமர்ந்திருக்கும் மாணவர்கள் போல தென்பட்டார்கள். ஒரு வகையில விஜய் சேதுபதிக்கே ஏண்டா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறோம் அப்படிங்கிற உணர்வு கூட ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. முத்துக்குமரன், மஞ்சரி, விக்ரமன், அசீம் போன்ற தங்களின் தரப்பை அழுத்தம் திருத்தமாக வெளிப்படுத்தும் போட்டியாளர்கள் இந்த சீசனில் இல்லாமல் போனது சோர்வை ஏற்படுத்தியது.
வேற ஏதாவது கருத்து இருக்கா, ஏதாவது சொல்லணுமா என்று விஜய் சேதுபதி வாய்ப்பு தந்தாலும் கூட இவர்களால் சரியாக பேச முடியவில்லை. பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் ஒருத்தரோட உண்மையான கேரக்டர் அம்பலமாகிவிடும். நீண்ட நாட்களுக்கு நடிக்க முடியாது. அது தெரிஞ்சும் ஆட வந்த போட்டியாளர்கள் எல்லாரையுமே பாராட்டுறேன் என்று விஜய் சேதுபதி பாராட்டியது சிறப்பு. போட்டியாளர்களை வெளியில் நின்று குற்றம் சொல்கிற நாம் கூட ஒருவேளை உள்ள போனா நம்மளும் இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்வோமோ அப்படின்னு தோணுது. இப்படி இறுதிப் போட்டியில பல விஷயங்கள் நடந்தாலும் வெற்றியாளரா திவ்யா தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. வைல்ட் கார்டுக்குள்ள வந்து கோப்பையை வெல்ல முடியும் அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறாங்க திவ்யா. இந்த வெற்றிக்கு திவ்யா தகுதியானவரா, பிஆர் டீமுக்கு கிடைத்த வெற்றியா என்று பல விமர்சனங்கள் சொல்லப்பட்டாலும் இதுதான் முடிவு. இது மக்கள் அளித்த வாக்குகளின்படி நிகழ்ந்ததா அல்லது பிக் பாஸ் ஸ்ட்ராட்டஜியா என்பது அவர்களுக்கே வெளிச்சம். என்னுடைய தனிப்பட்ட நோக்கில் விக்ரம் அல்லது சபரிக்கு கோப்பை அளிக்கப்பட்டிருந்தால் பொருத்தமாக இருந்திருக்கும் என்பேன். ரொமான்ஸிலும் சண்டைகளிலும் வீழ்ந்திருந்த அரோரா ஒரு கட்டத்தில் தான் விழித்துக் கொண்டார். தான் வெல்வோம் என்ற நம்பிக்கை அவருக்கே இல்லை. முதல் வாரத்துல பிரகாசித்த சபரி அதுக்கு பிறகு அந்த டீம்ல இருக்காரா அப்படிங்கிற தெரியாத அளவுக்கு இருந்தாரு. பாருவுடன் மோதி குறும்படம் மூலம் அச்சப்பட்டு அப்படியே பின்தங்கி போனார். கார் டாஸ்க் தியாகத்தின் மூலம் மீண்டெழுந்தாலும் கோப்பை கிடைக்கவில்லை. ஆனால் சபரியிடம் ஒரு கன்சிஸ்டன்சி இருந்தது. யாரிடமும் அனாவசியமான சண்டைக்கு செல்லவில்லை. ஏற்படுகிற சண்டைகளையும் தீர்ப்பவராகவே இருந்தார். ஆனா நல்லதுக்கு தான் காலம் இல்லையே. விக்ரம் இந்த சீசனின் சிறந்த ஆட்டக்காரர். பொறுமை, சகிப்புத்தன்மை போன்றவற்றோடு பல டாஸ்குகளில் மூளையாக செயல்பட்டவர். சாண்ட்ராவும் திவ்யாவும் இவருக்கு தந்த அட்ராசிட்டிகளை பொறுத்து கொண்டவர். சபரி, விக்ரம் இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்களுக்கு இந்த பிக் பாஸ் சீசன் நைனுடைய கிண்ணம் கிடைத்திருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட கருத்தாகவே இருந்துகிட்டு இருக்கு. உண்மையிலே இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல யாரு வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு யாருக்குமே இந்த சீசன்ல இருக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு கட்டத்துல பிக் பாஸ் அப்படின்னாலே பல பேரு பலவிதமா கொண்டாடினாங்க. ஆனா இந்த சீசன் நிறைய பேருக்கு பிடிக்கவே இல்லை. அது ஏன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு சமூக வலைத்தளங்கள்ல பிரபலமா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள ஒரு நிகழ்ச்சிக்கு கொண்டு வந்தா எப்படியான பிரச்சனைகள் வரும், தகுதியானவங்க தகுதியான இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நல்ல உதாரணம் இந்த பிக் பாஸ் சீசன் நைன். இந்த பிக் பாஸ் சீசன் நைன் உங்களுக்கு எப்படியான அனுபவத்தை கொடுத்தது இப்படிங்கிற பல விஷயங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பிக் பாஸ் சீசன் நைனுடைய வெற்றியாளர் திவ்யா கணேஷ் அப்படின்னு சொல்றாங்களே, இதை உங்களால ஏற்றுக்கொள்ள முடியுதா? இது சரியான மக்களோட தீர்ப்பா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.